யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை AGA ஒழுங்கையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி செந்தில்வேல் சுசீலாதேவி அவர்கள் 29/4/2025 செவ்வாய்க்கிழமை அன்று வல்வையில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் மாயவன் விஜயலட்சுமி தம்பதியினரின் மூத்த மகளும், பாலசுப்ரமணியம் சரஸ்வதி தம்பதியினரின் அன்பு மருமகளும், செந்தில்வேல் அவர்களின் அன்பு மனைவியும், சிவகுமார், ராதா, ஜெயலட்சுமி, வாலாம்பிகை, கிருஷ்ணவேணி, வரதலட்சுமி, யோகலட்சுமி, சீலாவதி, கல்பனா, ஹரிஹரன், கஜலட்சுமி ஆகியோரின் அன்பு தாயாரும், யோகேந்திரன், நிரஞ்சினி தேவி, ஸ்ரீகுமார், சந்திரசேகர், ஸ்ரீதரன், சிற்றம்பலம், சந்திரலிங்கம், சிவநாதன், சுபா, பாலமுருகன் ஆகியோரின் பாசமுள்ள மாமியாரும், நிஷா, முகுந்தன், நிபோதிகா, கஸ்தூரி, மயூரேசன், ரஞ்சித்குமார், ரஜேஷ்குமார், வாசன், அபி, அர்ச்சயா, சந்துரு, ஆதித்தன், திவா, சுஜி, விஷ்ணு, சோபிகா, வித்யா, நிரோஜன், தனுஜன், ஈஸ்வர், நேகா, டஸ்வின், ஜியா, அஸ்வின் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.